மாலை சுமார் ஒரு ஏழு மணி அளவில் தவெக தலைவர் விஜய் நடத்துகின்ற அந்த கூட்டமான கூட்டம் நடந்தது. அது கோவை ஈரோடு ரோடு, கோவை ஈரோடு பிரிவிலிருந்து ஈரோடு சாலையில் அந்த கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு சுமார் ஏழு மணி அளவில் முதல்ல தகவல் வந்து ஒரு மூணு பேர் இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் ஆஃபீஸில் இருந்தோம். ஆஃபீஸ் இருந்துட்டு வந்து கவர் ஜிஹெச்சில் வந்து ஜிஹெச் வந்து பார்த்தோம். அப்போ வந்து அதுக்கப்புறம் பார்த்தா வரிசையாக வந்துக்கிட்டே இருக்காங்க. குழந்தைகளும் பெண்கள் அதிகமாக, குழந்தைகள் பெண்கள் தான் அதிகம், ஆண்கள் எல்லாம் எல்லாமே யங்ஸ்டர்ஸ் எல்லாமே. இது ஒரு நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் KARUR-ல் நடந்திருக்குது. இது வரைக்கும் KARUR வரலாற்றில் இந்த மாதிரியான ஒரு துயர சம்பவம் நடந்ததே கிடையாது. அந்த இடத்துல ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்களுடைய பொதுச் செயலாளர் பொதுக்கூட்டம் நடத்தினார். அந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணம் நடந்தது. அது முடிஞ்சு அடுத்த நாள் ரெண்டு நாள்லேயே அங்கே அவங்களுக்கு அந்த இடத்துல பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஏன்னா அவங்க மாவட்டம் பூரா நாலு தொகுதி, நாலு சட்டமன்ற தொகுதியிலேருந்து வந்திருக்காங்க. அதுக்கான முன்னேற்பாடுகள் சரியாக செய்யலை, செஞ்சுருக்கணும். அதனால் இவ்வளோ பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்தது வந்து KARUR மாநகரில், KARUR மாவட்டத்துக்கு ஒரு கருப்பு தினம். நாற்பது, சுமார் நாற்பது பேர், முப்பத்தி ஒம்போதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் சரியான தகவல் வரல. நிறைய பேர் சிகிச்சையில் இருக்காங்க. அதிகாரப்பூர்வம் முப்பத்தொம்போதுங்கிற மாதிரி தகவல் வருது. இவ்வளோ பெரிய ஒரு இவ்வளோ எண்ணிக்கையில் இறப்புங்கிறது, அது இளம் வயதில் குழந்தைகள் பெண்கள்லாம் இற இறப்புங்கிறது வந்து கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாதது. இது நடந்தது சம்பந்தமாக தீர விசாரித்து தவறு செய்தவர் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு நிகழ்ச்சி வந்து வரிசையாக வந்துக்கிட்டே இருக்குது ஆம்புலன்ஸ். அது பார்க்கவே மனசே நடுங்குது. அந்த அளவுக்கான ஒரு ஒரு துயர சம்பவம். ஏன்னா நாங்கள் ஏழு மணி ஏழரைலேருந்து இருக்கிறோங்க. முன்னால் இப்போ போஸ்ட்மார்ட்டம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆம்புலன்ஸ்லாம் ரெடியாக இருக்குது. கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் ஒரு ஆம்புலன்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் இந்த சம்பவம் எப்படி நடந்ததுங்கிறத தீர விசாரிக்கணும். அது மட்டும் இல்லை, அந்த ரோட்டில் அந்த சாலை வந்து குறு அகலம் ஒரே நேர் ரோடு. அந்த இடத்துல கொடுத்து ஒரு ஒரு கூட்ட நெரிசல் ஏற்படும் பொழுது மக்கள் கலைஞ்சு போகிறதுக்கு வழி இல்லாமல் இருக்குது. நாங்கள் கூட இந்த பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டாக நான் கேட்டோம், கொடுக்கவே இல்லை காவல்துறை. ஏன்னா திமுக அந்த இடத்துல மூணு கூட்டம் நடத்தியிருக்காங்க. ஸ்டாலின் வந்திருக்காரு, கனிமொழி வந்திருக்காங்க, உதயநிதி வந்திருக்காரு. எல்லாத்தையும் கொடுத்து கூட கேட்டு பார்த்தோம், கொடுக்க முடியாது. அந்த இடத்த கொடுத்தாங்க எங்களுக்கு. அது வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு அந்த ஆல் பார்ட்டி மீட்டிங்கில் ஃபைனல் பண்ண இடம். அந்த இடத்துல கொண்டாந்து இவ்வளோ பெரிய கும்பலை போடுறாங்க. நாங்கள் நடத்துகிற அன்றைக்கும் பெரிய நெரிசல் தான் இருந்தது. அது வேறு இடத்துல மக்கள் பிரிஞ்சு போக முடியாத இடம். அந்த பஸ் ஸ்டாண்டு ரவுண்டான அம்மோடு போல இருந்ததுன்னா எல்லா இடத்துலையும் மக்கள் பிரிஞ்சு போகலாம். ஆனால் அதை கொடுக்க கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த இடத்த கொடுத்தாங்க. எங்களுக்கு கொடுத்தாங்க. நாங்கள் நடத்தி முடிச்சிட்டோம். நாங்கள் நாலு தொகுதியிலையும் எங்களுடைய பொதுச் செயலாளர் நடந்து வந்த நிகழ்வு அந்த இப்போ தான் நேற்று முடிஞ்சுது. இன்றைக்கே கொடுத்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்து அது கண்டிப்பாக மிகப்பெரிய வருத்தம் அளிக்குது. இறந்த குடும்பத்துக்கு அரசாங்கம் ஆறுதல் நிதி கொடுத்துருக்குறாங்க. நிதி கொடுக்கறது பெருசல்ல, இறந்த உயிரை யாராலையும் மீட்க முடியாது. அவங்க குடும்ப குடும்பத்திற்கு எங்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த வருத்தத்தை இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.